இன்னைக்கு மும்பைக்கும் பஞ்சாப்க்கும் நடக்கிற மேட்ச்ல பஞ்சாப் டாஸ் வின் பண்ணி அதிசயமா ஃபீல்டிங் சூஸ் பண்ணாங்க. எப்பயுமே பஞ்சாப் டாஸ் வின் பண்ணா பேட்டிங் தான் சூஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு என்ன நினைச்சாங்களோ தெரியல, மும்பை கூட வேற விளாடுறோம், அதனால அவங்களே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணட்டும்னு சொல்லி ஃபீல்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, இதுக்கு தகுந்தாப்புல மும்பையோட பேட்டிங் வந்து நல்லா இருக்கும், இன்னைக்கு ரோஹித் சர்மாவும் ரிக்கல்டனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா பவர் பிளேல ரிக்கல்டன் வந்து மேக்ரோ ஜான்சனோட பால் அவுட் ஆயிட்டாரு. சரி, அவர் அவுட் ஆனா என்னப்பா, ரோஹித் சர்மா இருக்கார்ல, இன்னைக்கு மனுஷன் அதிரடி காட்டுவார்னு பார்த்தா அவரும் பிராரோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இதுல பிரார் வந்து ரோஹித் சர்மா விக்கெட் எடுத்தாருன்னு சொல்றதை விட நேகல் வேதாரா ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா மனுஷன் ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சி ரோஹித் சர்மாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. சரி, என்னதான் ரெண்டு விக்கெட் போனாலும் திலக் வர்மா, will Jacks இந்த அதிரடி ஆட்டக்காரர்கள்லாம் இருக்காங்களே, இவங்க எப்படியும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாங்க, கொஞ்சமாவது இன்னிங்ஸை பில்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க மும்பைக்கு எமனா வைசாக் விஜயகுமார் வந்தாருங்க. வந்த மனுஷன் ரெண்டு விக்கெட்டையும் நான் தான் எடுப்பேன், திலக் வர்மா, will Jacks ரெண்டு பேரையும் நான் தான் தூக்குவேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரோட விக்கெட்டையும் வந்து எடுத்து போட்டாரு. அதுக்கப்புறம் கேப்டன் ஹர்திக் பாண்டியா இருக்காரு, இவர் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் மேக்ரோ ஜான்சனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. மாத்தி மாத்தி விக்கெட் போனாலும் சூரியகுமார் யாதவ் மட்டும் நின்று விளையாண்டுட்டு இருந்தாரு. ஆனா என்னதான் வந்து விளையாண்டாலும் அவர் ஸ்டார்டிங்ல ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தவே இல்லைங்க. அதனால எப்படியும் ஸ்கோர் கம்மியாயிரும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க சூரியகுமார் யாதவும் நமன்தீரும் சேர்ந்து ஜோடி சேர்ந்து பத்தொன்பதாவது ஓவர்ல சும்மா பிரிச்சு மேஞ்சாங்க. அந்த ஓவர்ல நமன்தீர் மாத்தி மாத்தி சிக்ஸ் அடிச்சனால அந்த ஓவர்ல மட்டும் மும்பை இருபத்தி மூணு ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தவனே இதே மாதிரி கடைசி ஓவர்லயே வந்து விளாண்டா மும்பை நல்ல ஒரு ஸ்கோரை எடுத்துருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா கடைசி ஓவர்ல நமன்தீரும் அவுட் ஆயிட்டாரு, சூரியகுமார் யாதவ் அவுட் ஆயிட்டாரு. கடைசி ஓவர்ல மூணு ரன்னு மட்டும் தாங்க எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால மும்பை இன்னைக்கு இருபது ஓவர் முடிவுல நூத்தி எண்பத்தி நாலு ரன் வந்து எடுத்திருக்காங்க. இப்ப இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது மும்பை வந்து பஞ்சாப்க்கு எதிராக ஒரு கம்மியான ஸ்கோர் எடுத்திருக்காங்க மாதிரி தாங்க வந்து தெரியுது. இப்ப இந்த ஸ்கோரை வச்சு மும்பை வின் பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேலே மும்பை வந்து அடுத்தடுத்து விக்கெட் எடுக்கணுங்க. அந்த மாதிரி எடுத்தா மட்டும்தான் மும்பைனால இந்த மேட்சை வின் பண்ண முடியும். அதை விட்டுட்டு பஞ்சாப்பை ஸ்டார்டிங்லேயே அடிக்க விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னா பஞ்சாப்போட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் எப்படி இருக்குன்னு தெரியும். பிரியான்ஸ் ஆரியாவும் பிரிப்சம்ரனும் அடிக்க ஆரம்பிச்சா அதுக்கப்புறம் அவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறது ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா இது மும்பைக்கும் முக்கியமான மேட்ச்சு, பஞ்சாப்க்கும் முக்கியமான மேட்ச்சு. இந்த மேட்ச்ல யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த தக்க வைப்பாங்க. அதனால எப்படியாவது மும்பை வந்து இந்த மேட்சை வின் பண்ணிடணும்னு சொல்லி மும்பை ஃபேன்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மேட்ச்ல மும்பை பேட்டிங்ல கொஞ்சம் சொதப்பியிருக்காங்க. அதுக்கு தகுந்தாப்புல பவுலிங்ல வந்து கம்பேக் கொடுத்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்ல யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.